ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பாயசம் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய், நாலு ஏலக்காய், வெல்லம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சு கரைக்கணும். மிக்சி ஜாரில் வந்து பச்சரிசியை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பச்சரிசியை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு தேங்காய் பால் வந்து மூணு தேங்காய் பால் எடுக்கிறோம். ஒன்றாம் தேங்காய் பால், ரெண்டாவது, மூணாவது, மூணு தேங்காய் பால் எடுக்கிறோம். பாருங்கள், ரெண்டாவது பாலை வந்து அடுப்பில் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பால் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். மண் இருந்து மண் இருந்துச்சுன்னா வடிகட்டி ஊற்றிக்கலாம் இல்லை, அதனால் கரைச்சி வச்சுருக்கிறேன். ஏலக்காய் அப்புறம் கடைசியாக போட்டுடலாம். பச்சரிசி மாவை பாருங்கள், இந்த பதத்துக்கு ஆட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம பால் வந்து கொதி வந்துருச்சு. இதில் வந்து பச்சரிசி மாவை ஊற்றி சின்ன சின்ன குட்டி குட்டி பூந்தி மாதிரி பண்ணுவோம். பாருங்கள், பூந்தி வந்து விழுந்து கெட்டி ஆயிருச்சு. நம்ம வந்து இனிப்புக்கு வந்து மண்டை வெல்லத்தை ஊற்றிடலாம். இனிப்பு வந்து உங்கள் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்காங்க. நிறையா வேணால் நிறையா சேர்த்துக்காங்க, கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்காங்க. நான் வந்து மீடியமாக போட்டிருக்கிறேன். நான் பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஏலக்காயை போட்டுடலாம். ஏலக்காய் போட்டு இந்த ஒன்றாம தேங்காய் பாலையும் ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முந்திரி பருப்பு வந்து போடுறதுனா போட்டுக்கலாங்க, உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு போடுறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பண்ணி பாருங்கள். Thank you. N channel subscribe பண்ணுங்கள்.